ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சனி பகவான் கோயில் சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே நேராக கிழவன் கோயில் கொடிக்குளம் டேமுக்கு போக கிளம்பியாச்சு. நம்ம போன பாதை தான் நான் இப்போ வீடியோ எடுத்து போடுறேன். அப்போ ஊடாடே ஒரு ஆள் என்ன சொல்லிட்டாங்க, டேமுக்கு இப்போ உள்ளே விட மாட்டாங்க, கேட்டு பூட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஐயோ என்ன அங்கேருந்து வந்துட்டோம் எப்படின்னே போகிறதுன்னு சொல்லி கேட்டோம். ப பயப்படாதீங்க, ஒரு ஷார்ட்கட் வழி இருக்குது. ஆனால் அங்கே ஃபுல்லாக ஜ ஜல்லியாக நிரப்பி போட்டிருக்காங்க, போகிறது கொஞ்சம் கஷ்டம். ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் ஜல்லி இருக்கும். நீங்கள் அதை கடந்து போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டேமுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜல்லி வழியாக தான் நாங்கள் போனோம். என் பையன் உங்களை வச்சு ஓட்டவே முடியலமான்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். இருந்தாலும் சரி பரவாயில்ல என்ன செய்ய வந்துட்டோமே போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த வழியாக போயிட்டு இருந்தோம். அவங்க சொன்ன மாதிரி ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் பரவாயில்ல, டேமை பார்க்கணுங்கிற நோக்கத்தில் போனதுனால நாங்கள் போயிட்டோம். அப்புறம் அங்கே போய் நிப்பாட்டிட்டு எப்படி போகிறதுன்னு தெரியல. அப்போ அங்கனக்குள்ளே வந்து கார்லலாம் சில பேர் டேமை பார்த்துட்டு வந்துட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட கேட்டோம். அவங்க சொன்னாங்க, இங்கிட்ட ஒத்தையடி பாதை இருக்குது, கொஞ்சம் போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் நீங்கள் போனீங்க அப்படின்னா போயிடலாம், கொஞ்சம் சிரமப்பட்டு போனீங்கன்னா போயிடலாம், லவாப்பழ தோப்பு இருக்கும், அதை தாண்டிட்டா உங்களுக்கு டேமுன்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளே தண்ணி ஓடிட்டு இருந்தது. அதில் நல்லா காலு கையெல்லாம் நல்லா அலம்பிட்டு அலம்பிக்கிட்டு இருந்தேன். என் பையன் வந்து அப்படியே மெல்ல அந்த ஒத்தையடி பாதையெல்லாம் நான் மெல்ல நடக்கிறேன், பைக் எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸ்கூட்டி எடுத்துகிட்டு வந்தான். அப்படியே சரின்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஏறி கொஞ்சம் தூரம் தான், ரொம்ப நல்லா ஒரு ஆஃப் கிலோமீட்டர் இருக்கும். ஆஃப் கிலோமீட்டர் கொஞ்சம் ஒத்தையடி பாதையாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் போகிறது சிரமமாக தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு போனோம். போனோம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி லவாப்பழம் காடு வந்துருச்சு. நிறைய லவாப்பழங்கள்லாம் விழுந்து கிடந்தது. டே நிப்பாட்றா, ஒரு நாலு லவாப்பழத்தை எடுத்துக்கிறேன்னு சொன்னேன். என் பையன் சொன்னேன், அம்மா அப்பா முன்னாடி போயிட்டாங்க, சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி சொன்னான். இருடா நிப்பாட்றான்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சாறு பழத்தை மட்டும் எடுத்து கையில் சாப்பிட்றதுக்கு நான் எடுத்துகிட்டு சரின்னு சொல்லிட்டு உள்ளே தோப்புக்குள்ளே போயிட்டு எங்கள் வீட்டுக்கார் போயிருந்தாங்க. பின்னாடி நாங்களும் போய் தோப்பை நிப்பாட்டிட்டு உள்ளே போய் பார்த்தா வெறும் லவ்வா பழமாக தாங்க இருக்குது. காற்றுக்கு அப்படியே சல்லு சல்லுன்னு விழுகுதுங்க. எனக்கு உண்மைக்கே எதை பிறக்க எதை விட அப்படின்னு இங்கே அந்த மாதிரி ஒரு ஆச்சரியமாக இருந்தது. உங்களுக்கு நான் காட்டுறது உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியல. நான் நடந்து போய்கிட்டு இருக்கேன் பாருங்கள், பூரா லவாப்பழத்தில் தான் மிதித்து நடந்து போயிட்டுருக்கிறேன். அவ்வளோ பழங்கள் இருக்குது. நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறப்போ உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள். சுற்றி சுற்றி ஃபுல்லாகவே வந்து லவாப்பழ மரமும் புளிய மரம் தான் அங்கே ஜாஸ்தி இருந்தது. புளியம்பழம்லாம் அப்போக்கப்போ எடுத்துருவாங்க போல இருக்குது. லவாப்பழமுமே வந்து குத்தகைக்கு எடுத்துருவாங்களாம்மா. இந்த தடவை என்னன்னு தெரியல, ஒரு அக்கா சொன்னாங்க, இந்த தடவை ஆள் விடலைங்க, அதனால தாங்க பழங்கள்லாம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கனக்குள்ளே ஒரு பொண்ணும் ஒரு லேடியும் ப பிறக்கிட்டு இருந்தாங்க. சரி லவாப்பழம் தான் பிறக்கிறாங்க, கிட்டத்தில் போனால் இல்லைங்க நாங்கள் லவாப்பழம் கொட்டை பிறக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எதுக்குக்கா அந்த கொட்டைன்னு கேட்டேன். சுகருக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க, இதை நாங்கள் பிறக்கி விருதுநகரில் கொண்டு போய் போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பாவம் ஒரு சின்ன குட்டி பொண்ணு அந்த சட்டியில் எடுத்து பார்த்தா ஃபுல்லாக லவாப்பழம் கொட்டையாக தான் பிறக்கி மேலே வந்து ஒரு இலையை போட்டு மூடி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப பாவமாக இருந்துச்சுங்க. என்ன செய்ய என்னால் அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒன்றும் எந்த எதாவது ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சு. ஆனால் ஒன்றும் பண்ண முடியல. நான் கையில் வச்சிருந்த ஒரு அஞ்சாறு லவாப்பழத்தை கொடுத்தேன். அந்த சின்ன பொண்ணு வேணாம் அப்படின்னு சொல்லிச்சு. என்ன ஸ்கூல் போகலையான்னு கேட்டேன். இல்லை போகல அப்படின்னு சொல்லி அதுவும் பாவம் கொட்டை பெருக்கிட்டு இருந்தது. சின்னோண்டு பொண்ணுங்க, கொட்டை பெருக்கி அந்த காசை போட்டு அவங்க சாப்பிட்ணுங்கிற ஒரு நிலைமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியல, கடவுளுக்கு தான் தெரியும். கடவுள் அவங்கள நல்லபடியாக காப்பாற்றணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
அப்படியே சரின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளே கொஞ்சம் நாங்களும் லவாப்பழம் பிறக்க ஆரம்பித்தோம். அப்படி இப்படின்னு பிறக்க ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கேஜி கிட்ட நாங்களும் பெருக்கிட்டோம். ஏன்னா டேமுக்கு போயிட்டு அப்படியே போய் ஹோட்டலில் சாப்பிட்டு கிளம்புறது தானே, வீட்டுக்கு போய் என்ன செய்ய போகிறோம், அதனால கொஞ்சம் லவாப்பழம் பிறக்கும். ஏன்னா என் பொண்ணுக்கு லவாப்பழம் ரொம்ப பிடிக்கும். அதனால சரின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் நானும் எங்கள் வீட்டுக்காரர் லவாப்பழம் பெருக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து லவாப்பழம் பெருக்கி பெருக்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். வாட்டர் பாட்டிலில் தண்ணி கொண்டுட்டு போனதுனால அங்கனக்குள்ளே தூசியாக இருந்த லவாப்பழத்தெல்லாம் எடுத்து கழுவி அப்பைக்கப்போ சாப்பிட்டுட்டு இருந்தோம். அந்த அந்த பொண்ணும் அந்த அக்காவும் தான் அவங்க தான் அவங்க லவாப்பழம் பெருக்காமல் கொட்டையை பெருக்கி விற்கிறதுக்காண்டி பெருக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காற்று அடித்த உடனே நம்ம நம்ம மேலேயே சட்டு சட்டுன்னு விழுகுதுங்க. எந்த பழத்தை பிறக்க எதை விடுன்னு ஒன்றுமே தெரியல. இருந்தாலும் நான் வந்து பெருக்கி கவரில் போடல, எங்கள் வீட்டுக்காரர் பெருக்கி பெருக்கி கவரில் போட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து பெருக்கி பெருக்கி ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். பழம் நல்லா பெருசாக அப்படி ஒன்றும் தூசிலாம் இல்லை. ஏன்னா காட்டுக்குள்ளே அவ்வளோவா நடமாட்டம் இல்லாததுனால பழங்கள் பாருங்கள் எவ்வளோ நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். நான் கையில் காட்டுறல இந்த மாதிரி பழங்கள் தான். அப்படி ஒன்றும் மண்ணு கிண்ணெல்லாம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் மண் இருந்துச்சுன்னா கூட தொடச்சிப்போம், இல்லைன்னா வாட்டர் பாட்டில் தண்ணி வச்சு கழுவி நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். என் பொண்ணுக்கு வீட்டுக்கு வந்து நான் நிறைய பெருக்கி கொண்டு வந்திருந்தேன். என் பொண்ணை கூட்டு போயிருந்தால் கட்டாயம் சொல்கிறேன், மரத்துலேயே உட்காந்துக்கிட்டு வா, அவளுக்கு லவாப்பழம்னா அவ்வளோ ஒரு இஷ்டம். சரின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மரத்து பழம் நல்லா இனிப்பாக இருந்தது, ஒவ்வொரு மரத்து பழம் கொஞ்சம் துவப்பாக இருந்தது. அவனுக்குள்ளே ஆடு மாடு மேய்க்கிறவங்களாம் வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் எந்த ஊர் என்னன்னு கேட்டிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.